நண்டாங்கோவில் என்று அழைக்கப்படுகின்ற கற்கடேஸ்வரர் என்ற சிவபெருமான் கோயில் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். கற்கடம் என்றால் நண்டு என்று அதன் பொருள். நண்டு வந்து சிவபெருமானை பூஜித்த ஸ்தலமாக இருப்பதால் இங்கிருக்கும் இறைவன் கற்கடேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். இந்த கோவிலை சுத்தி 4 புறங்களும் வயல்வெளிகள், தாமரை குளங்கள், இதுக்கு நடுவே தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்குது. சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன் பழமை வாய்ந்த கோவில். இங்குள்ள சிவபெருமான் சுயம்பு மூர்த்தி ஆவார். இந்திரன் சாபத்திற்கு ஆளான கந்தர்வன் ஒருவன் நண்டாக வந்து சிவபெருமானை வழிபட்ட இடம். அந்த நண்டு வந்து தினமும் நள்ளிரவில் தீர்த்த குளத்திலிருந்து தாமரை எடுத்துட்டு வந்து ஈசனை வழிபாடு பண்ணுமா. அப்ப தினமும் அதிகாலையிலேயே ஈசனுக்கு தாமரை மலர் சூட்டி வழிபாடு பண்ணும் வழக்கம் இருக்கின்ற இந்திரன் நமக்கு முன்னாடியே யாரு இந்த வேலையை பாக்குறாங்க அப்படின்னு கண்காணிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. தீர்த்த குளத்திலையும் தினமும் தாமரை மலர்கள் குறைவதையும் அவர் வந்து கண்காணிச்சிருக்கிறாரு. அப்ப ஒரு நாள் நள்ளிரவில் இந்த நண்டு வந்து தாமரை மலரை எடுத்துக்கொண்டு கோமுகம் வழியே உள்ளே சென்று சிவபெருமானுக்கு சாத்தி வழிபடுவதை பார்த்து விட்டார். அதை பார்த்து அந்த இந்திரனுக்கு ரொம்ப கோபம் வந்துச்சான். கோபம் கொண்ட இந்திரன் லிங்கத்தின் மீதேறி அந்த தாமரை மலரை சாத்த முயன்ற நண்டின் மீது கத்தியால் வெட்டி இருக்கிறார். முதல் வெட்டு சிவபெருமானின் தாடையில் விழுந்தது. அடுத்த வெட்டு சிவபெருமானின் நெற்றியில் விழுந்தது. நண்டு உருவில் இருந்த கந்தர்வனை காப்பாற்ற நினைத்த சிவபெருமான் தனது லிங்க திருமேனியில் உச்சியில் ஒரு துவாரத்தை ஏற்படுத்தி அந்த நண்டை வந்து அதுக்குள்ள வாங்கி தனக்குள் ஐக்கியப்படுத்திக்கிட்டார். இந்திரனால் சபிக்கப்பட்ட கந்தர்வன் தான் தன்னை நண்டு உருவில் வந்து வழிபாடு செய்வதாக இறைவன் அசரீரி மூலம் இந்திரனுக்கு உணர்த்தினார். இந்திரனும் தன் தவறை உணர்ந்து வருந்தினான். அதனால்தான் இந்த ஊரின் பெயர் திருத்துத்தேவன்குடி என்று அழைக்கப்படுகின்றது. இந்த கற்கடேஸ்வரர் லிங்க திருமேனியில் இன்னமும் வந்து அந்த வெட்டு தழும்புகள் இருக்கின்றன. சிவபெருமானின் உச்சியில் ஒரு துவாரமும் இருக்கின்றது. அந்த நண்டு வந்து சிவபெருமானை வழிபடும் காட்சி, இந்திரன் வந்து வழிபாடு செய்யும் காட்சி, இது எல்லாமே இப்பவும் நாம அங்கிருக்கும் தூண்களில் சிற்பங்களாக பார்க்கலாம். இங்குள்ள அம்பிகையின் பெயர் அருமருந்தாம்பிகை. தீராத நோய்களை எல்லாம் தீர்த்து வைக்கும் அன்னை இவள். இப்பவும் ஆடி அமாவாசை என்று அந்த நண்டு வெளிப்பட்டு காட்சி கொடுக்கும் அப்படிங்கிறது பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்கின்றது. எல்லா சிவன் கோயில்லையுமே சூரியன், சந்திரன் இவங்களை வந்து நாம நிக்கிற கோலத்துல தரிசனம் பண்ணியிருப்போம். ஆனா இந்த ஒரு கோவில்ல மட்டும்தான் யோக சந்திரனாக சந்திரன் அமர்ந்த நிலையில் காட்சி கொடுக்கின்றார். கடகராசிக்காரர்கள் மட்டுமல்ல, சந்திரனால் தோஷம் இருப்பவர்கள், சந்திரன் பலமில்லாமல் இருப்பவர்கள் இங்கு வந்து இந்த யோக சந்திரனை வழிபாடு செய்ய அவர்கள் தோஷம் கண்டிப்பாக நீங்கிவிடும். இந்த மாதிரி சந்திரனுக்கென்று தனி சன்னதியும் அதுவும் யோக சந்திரனாக அமர்ந்த நிலையில் உள்ள சந்திரனையும் நாம இங்க மட்டும்தான் தரிசனம் பண்ண முடியும்.
சுற்றிலும் வயல்வெளி சூழ்ந்த இந்த கோவிலுக்கு பக்கத்துல பெரிய ஊர் எதுவும் இல்லை. கும்பகோணத்திலிருந்து இந்த கோவில் வந்து 9 கிலோமீட்டர். கும்பகோணத்திலிருந்து திருவிசநல்லூர் வந்து திருவிசநல்லூரிலிருந்து 2 கிலோமீட்டர் இந்த கற்கடேஸ்வரர் கோவில். அந்த 2 கிலோமீட்டர் ஆட்டோ மூலமாகவோ அல்லது நடந்தோ தான் நாம இந்த கோவிலுக்கு வரணும். நண்டு சிவபெருமானை வழிபட்ட ஸ்தலமாக இருப்பதால் கடகராசிக்காரர்கள் தங்கள் வாழ்வில் ஒருமுறையாவது இந்த கற்கடேஸ்வரரை சென்று வழிபட்டு வர அவர்களுக்கு இருக்கும் தடைகள், தடங்கல்கள், சங்கடங்கள் கண்டிப்பாக படிப்படியாக விலகி மேலும் சிறப்படைவார்கள். மறுபடியும் மற்றும் ஒரு ஆலயத்தில் நாம் சந்திக்கலாம். நன்றி. Thank you.